அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு சமய குறிப்புடன் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க, நாங்கள் இன்றைக்கு எங்களோட லண்டன் தோட்டத்திலேருந்து பிடுங்கின பாவக்காயை வச்சு இறால் போட்டு இப்படி ஒரு சுவையான பால் கறி, அதாவது வெள்ளைக்கறி சமைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது நாங்கள் ரெண்டு பெரிய பாவக்காய் எங்களோட தோட்டத்திலேருந்து பிடுங்கி எடுத்த நாங்கள். அது கொஞ்சம் முத்திட்டுது. ஆயால் வந்து நாங்கள் பாவக்காயை கழுவி போட்டு அது கிடக்கிற ரெண்டாக வெட்டி போட்டு அது கிடக்கிற அந்த விதை அந்த சக்கையை வந்து ஒரு கரண்டியால் வார்ந்து எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்து போட்டு பாவக்காயை நல்ல அளவளவான பீஸாக வெட்டி கொடுக்கும். ஆக பெரிய பீஸும் இல்லாமல் சின்ன பீஸும் இல்லாமல் இந்த கணக்குக்கு நீங்கள் வெட்டி எடுத்துக்கணும். இது வந்து நாங்கள் இந்த கெமிக்கல் பசலை ஒன்றும் போடாமல் ஓர்கானிக் பசலை போட்டு வளர்த்த பாவக்காய். இது சமைக்கிறதுக்கு வந்து கன டைமும் எடுக்க இல்லை, மற்றது நல்ல டேஸ்டாகவும் இருந்தது. இப்படி அளவான பீஸாக வெட்டி எடுத்துக்கணும். மற்றது இதுக்கு வந்து நாங்கள் தக்காளி பழம் போட போகிறோம். ஒரு தக்காளி பழம் போட்டு சமைக்க போகிறோம். இதுவும் வந்து எங்களோட தோட்டத்தில் பிடிங்கின தக்காளி பழம் தான். இது நல்ல நல்ல பெரிய டேஸ்டான பழம். அதை விட வந்து ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி எடுத்த நாங்கள். மற்றது வந்து மிளகாயும் தோட்டத்தில் பிடிங்கின மிளகா, அந்த பேர்பிள் மிளகா, நல்ல உரைப்பான மிளகா. அது உங்களுக்கு உரைப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க மிளகாயை. மற்றது வந்து இறால், ஒரு 10 பெரிய இறால் எடுத்த நாங்கள். இவ்வளோ தான் இந்த சமையலுக்கு தேவையான பொருட்கள். வாங்க நீங்கள் எப்படி சமைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ சட்டியை வச்சுட்டு நீங்கள் அளவாக எண்ணெயை விட்டுக்கொள்ளுங்க, கொஞ்சம் கூடுதலாக விட்டுக்கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் அந்த எண்ணெயில் தண்டு வந்தால் தான் நல்லா இருக்கும். இந்த கணக்கு எண்ணெயை விட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் பெருஞ்சீரகம் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கொள்ளுங்க. கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் இந்த கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இல்லை, அதால் நான் போட இல்லை. தண்டுட்டு இனி வந்து இந்த வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் கொஞ்சம் இது பெரிய வெங்காயம், வெள்ளை வெங்காயம். நீங்கள் சின்ன வெங்காயம் வேண்டாம், ரெண்டு சேர்த்துக்கொள்ளுங்க. அந்த வெங்காயம் அந்த மிளகாய் இதுகளை போட்டு ஒருக்கா வடிவாக தாளித்து, அதாவது வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. இது ஒரு நல்ல சிம்பிளான சமையல், ஆனால் நல்ல டேஸ்டான கறியாக தான் எங்களுக்கு வந்தது. என்ன சொன்னால் அந்த பாவக்காய்க்கு இறால் போட்டு சமைச்சது ஒரு கசப்பு தன்மையும் என்னென்னு சொல்கிறது நம்மள வந்து நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. மிளகா உரைப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். மற்ற இந்த இறால் வந்து பெருசண்டபடியாக நான் சின்ன சின்ன பீஸாக வெட்டி போடுறேன். அப்படி என்ன தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போவும் இதுகளை போட்டு வதக்கிக்குள்ளே இந்த கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கி கொள்ளுங்க. மற்றது இந்த வெங்காயத்தோட இறாலையும் முதலே போட்டு வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க.
இப்போ இந்த வெங்காயம் இறால் எல்லாம் சேர்ந்து ஓரளவு எல்லாம் வதங்கி வந்துட்டுது. இப்போ வந்து நாங்கள் எடுத்து வச்சு வெட்டி வச்சிருக்கிற பாவக்காயை வந்து சேர்த்து அதையும் சேர்த்து அவிய விடும். இது நீங்கள் பெருசாக தண்ணி விட தேவையில்லை. நான் ஒரு கொஞ்சம் தண்ணி தான் விட்டேன். நான் சுடு தண்ணி விட்டேன்னா நீங்கள் பச்சை தண்ணி வேணுமெண்டா சேர்க்கலாம். நான் ஒரு சின்ன கப்பால் அரை கப்பு தண்ணி தான் நான் சேர்த்து கொண்டேன். ஏன்னா இந்த பாவக்காய் வந்து நீங்கள் அந்த ஓர்கானிக்காக வளர்த்தபடியாக அவியறோக்கு கன டைம் எடுக்காது. எனக்கெல்லாம் கொஞ்சம் நேரத்திலேயே பாவக்காய் அவிஞ்சிது. இல்லைண்டா பாவக்காய் நார்மலாக அவியறோக்கு டைம் எடுக்கு. இப்போ நல்லா மூடி அவிய விடுங்க. இதை விட நாங்கள் ரெண்டே கத்தரிக்காயும் வந்து எங்களோட தோட்டத்துலேருந்து பிடிங்கினாங்க. அதுவும் வந்து கொஞ்சம் இறால் போட்டு நாங்கள் கூடுதலாக வெள்ளைக்கறி தான் சமைக்கிறது, அதாவது பால் கறி. ரெண்டாவது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது போட்டு இன்றைக்கு நாங்கள் அதுவும் சமைச்சினாங்க. நான் அதை ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறபடியாக நான் அதை இந்த வீடியோ நான் வந்து போட இல்லை. இது வந்து இப்போ நீங்கள் பாவக்காய் இதுகளோட உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுங்க. உப்பை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் காணாட்டிக்கு உப்பை பிறகு சேர்த்துக்கொள்ளலாம். கூடிச்சுதுன்னா ஒன்றும் செய்யலை. இப்போ நாங்கள் பாவக்காய் அவிஞ்சிட்டு ஏன் நாங்கள் தக்காளி பழம் முதல் போட இல்லைன்னு சொன்னால், தக்காளி பழம் போட்டிங்கன்னு சொன்னால் அந்த புளிக்கு பாவக்காய் அவிகிற தன்மை கொஞ்சம் குறைவாக இருக்கும். பாவக்காய் அவிஞ்சு முடிய நீங்கள் தக்காளி பழத்தை சேர்த்து ஒருக்கா வடிவாக பிரட்டி விடுங்க. பிரட்டி போட்டு வடிவாக மூடி அவிய விடுங்க. இது நாங்கள் கொஞ்சம் பழப்புளியும் விட போகிறோம். அது நாங்கள் இறக்கைக்காம விட போகிறோம். பழப்புளி கணக்க விட தேவையில்லை. ஏன்னு சொன்னால் இதுக்கு நாங்கள் தக்காளி பழம் போட்டிருக்கிறோம். இந்த பாவக்காய் கொஞ்சம் சமைக்க கொஞ்சம் புளிப்பு கசப்பு இருந்தால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையிலே இது வந்து நான் எங்களோட தோட்டத்தில் பிடுங்கின பாவக்காய் என்றக்காண்டி சொல்லலை. இனி இல்லைன்னா நல்ல டேஸ்டான கறி தான் எங்களுக்கு வந்தது. நீங்கள் இதே முறையில் நீங்கள் சமைச்சு பாருங்கள். இனி இல்லைன்னா நல்ல டேஸ்டான கறி தான் வரும். உப்பை பார்த்து பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. நான் எப்பவும் வந்து உப்பை ஒரே அடியாக போட மாட்டேன். பார்த்து பார்த்து தான் நான் சேர்த்துக்கொள்வேன். இப்போ பாவக்காய் எடுத்து நாங்கள் தண்டு பார்த்துனாங்க நல்லா அவிஞ்சிட்டு பாவக்காய். ஏன்னா கொஞ்சம் தலை ஒரு ரெண்டு போட்டு நாங்கள் பால், இது வந்து தேங்காய் பால் பவுடர்லாம் நாங்கள் கரைச்சி வச்சுருந்தாங்க. இனி பாலை விட்டுட்டு ஒருக்கா அவிய விடுங்க. பாலை விட்டுட்டு மேலே மூடி அவிய விடக்கூடாது. என்னடா அந்த பால் திரஞ்சு போடும். அயால் திறந்து விட்டு அவியணும். பாவக்காய் வடிவாக அவிஞ்ச வடியாக எங்களுக்கு மூடி அவிக்க தேவையில்லை. இது நல்லா பிரட்டி எடுக்கணும். இந்த கறி கொஞ்சம் தண்ணி தன்மை இல்லாமல் வடிவாக பிரட்டி எடுக்கணும்.
இனி இல்லைன்னா சூப்பராக தான் இருந்தேன். நான் என்னென்னு சொல்கிறது, அந்த சாப்பிடக்குள்ளேயே ஒரு ஆசையாக இருந்தது. அவ்வளோ டேஸ்ட்டும் நல்ல பாவக்காயும். இப்போ நான் புளி கொஞ்சம் கூட கரைச்சி வச்சேன். நான் கணக்கை விடே இல்லை. என்னென்னு சொன்னால் அங்கே தக்காளி பழம் போட்டபடியே நான் அந்த தேக்கரண்டியால் ஒரு 2 தேக்கரண்டி தான் நான் விட போகிறேன். ரெண்டு ஆக புளி கூடினாலும் இதாக இருக்காது. புளி ஏன் கடைசியாக விட்றேன்னா முதல் விட்டிங்கன்னு சொன்னால் பாவக்காய் அவியாது. அதால் தக்காளி பழத்தையும் வந்து நாங்கள் கொஞ்சம் பிந்தி போட்டு நாங்கள் பாவக்காய் அவிஞ்ச முடியும். ஏன்னா இந்த எந்த மரக்கறியும் நீங்கள் அந்த புளித்தன்மை இருந்தோன்னு சொன்னால் அவியாது, அவியிற குறைவாக இருக்கும். இப்போ எல்லாம் கறி வந்து ரெடி ஆகிட்டுது. இன்னும் கொஞ்சம் தாழ அந்த பிட்டட்டி, அதாவது அந்த சட்டி அந்த எரிஞ்சு வர மாதிரி பிரட்டி எடுத்தால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சோத்தோட, அதாவது அந்த பொன்னி புழுங்களோட சாப்பிட இனி இல்லையா நல்ல சூப்பராக இருந்தது. நீங்கள் இதே முறையில் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக இந்த வீடியோ பார்த்து இந்த இப்படி ஒரு கறி சமைச்சு பாருங்கள். இனி இல்லையா நல்ல டேஸ்ட்டான கறி தான் பெறும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் மறந்து போனாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த ஓலண்ட பட்டனை கிளிக் பண்ணினா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களை வந்தடையும். மீண்டும் ஒரு பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த பாவக்காய் நாங்கள் தோட்டத்தில் பிடிங்கிற பாவக்காயும் இறாலும் போட்டு சமைச்ச நாங்கள். எண்ணி இல்லைன்னா நல்ல சூப்பரான கறி. என்னென்னு சொல்கிறது, அந்த ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி ஆர்கானிக் பாவக்காயை போட்டு நாங்கள் சமைச்ச நாங்கள். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் தண்ணி ஒன்றும் பெருசாக விடையில நல்லா அவிஞ்சிட்டுது. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு கைப்பு தன்மையும் மற்றது என்னென்னு சொல்கிறது, இனி இல்லைன்னா நல்ல டேஸ்ட்டு. நாங்கள் சமைச்சு சாப்பிட்டோம் நாங்கள். அந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கும் இந்த பதிவு பிடிக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தோன்னு சொன்னால் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட சேவ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்து போடாமல் அந்த ஓலண்ட பட்டனை கிளிக் பண்ணினா தான் உங்களுக்கு நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் வந்தாலும் நாம் இது உங்களோட கதைச்சு கொண்டிருக்கிறேன். என்னடா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நான் முதல்ல சாப்பிடணும். இனி இல்லைன்னா நல்ல டேஸ்ட். உண்மையில இந்த பாவக்காயும் சோறும் மற்றது எங்களோட தோட்டத்தில் அப்படிங்கிற கத்தரிக்காயும் அதுவும் சமைச்சு நாங்கள் வெள்ளைக்கறி கத்தரிக்காய் எல்லாம் ஒரு 10 நிமிஷத்துல எங்களுக்கு அவிஞ்சிட்டுது. ரெண்டு கறியும் இனி இல்லைன்னு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, நன்றி, வணக்கம். நாம் சாப்பிடுவோம்.